Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ் செல்விக்காக கருப்பு வந்துட்டு ஊரறிய மைக் வச்சு சொல்லி போஸ்டரும் ஒட்டி ஒரு வழியா அங்க மொய் விருந்தும் நடக்க ஆரம்பிக்குது. அதோட தமிழ்ச்செல்வி மொய் விருந்து நடத்துறது இங்க பத்திரிக்கைக்காரங்க மீடியான்னு எல்லாருக்கும் தெரிய வர மீடியாலையும் இத பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. போன்ல இத பார்த்ததும் இங்க சாவித்திரி வந்துட்டு, அண்ணே அண்ணே டிவிய பாத்தியா, நம்ம குடும்ப மானத்தையே அந்த தமிழ்ச்செல்வி வாங்கிக்கிட்டு இருக்கா, ராஜாங்கம் வீட்டு மருமக மொய் விருந்து நடத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஹெட்லைன் நியூஸ் போய்கிட்டு இருக்கு. இதை எதையுமே நீ பாக்குறது இல்லையானே, ஏய் தாமரை அந்த நியூஸ போடு அப்படின்னு சாவித்திரி சொல்லவும் அங்க தாமரையும் டிவியே போட நியூஸ் சேனல்ல மொய் விருந்து நடக்கிறத ராஜாங்கமும் பாக்குறாரு. அதை பார்த்ததும் அங்க இருந்த ஈஸ்வரி கிட்ட சித்ரா சொல்றாங்க, அம்மா என்னம்மா இது, இவ எப்படியாவது டாக்டருக்கு படிச்சு முடிச்சிருவா போல இருக்கே, நாமளும் இவ டாக்டருக்கு படிக்க மாட்டா, எப்படியாவது அவளை வேலைக்காரியாவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தா இவ மொய் விருந்து நடத்திக்கிட்டு இருக்கா, ஒருவேளை பணம் ரெடி ஆயிடுமாமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், ஏய் சித்ரா, அந்த குடும்பமே ஒரு பிச்சைக்கார குடும்பம், அந்த குடும்பத்தை நம்பி யார் வந்து சாப்பிட போறா, நீ பேசாம அமைதியா வேடிக்கையை மட்டும் பாருன்னு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா மொய் விருந்து ரொம்ப பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. இங்க நியூஸ்லயும் தமிழ் செல்வி மொய் விருந்து நடத்துறத பரபரப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல ராஜாங்கத்தோட போனுமே அங்க அடிக்க மோகனா வந்துட்டு, என்னங்க உங்களுக்கு போன் வருது அப்படின்னு சொல்லவும், எடுத்துக்கிட்டு வா மோகனா அப்படின்னு ராஜாங்கம் சொல்லுறாரு. மோகனா போனை எடுத்துட்டு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட கொடுக்க, மோகனா தலைவர் தான் போன் பண்ணியிருக்காரு, ஆ சொல்லுங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், என்னப்பா ராஜாங்கம் உன் மருமக வீட்டுல மொய் விருந்து நடத்துறதா சொல்லி நியூஸ்ல பரபரப்பா போய்கிட்டு இருக்கு, அதுவும் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு பணம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்கறாங்க உங்க மருமக, ஏன்பா என்னாச்சு, அதான் நீ படிக்க வைக்கிறதா சொல்லி இருந்தியே, ஏன் உன்னால படிக்க வைக்க முடியாதா, மருமக டாக்டருக்கு படிக்கிறது உனக்கும் பெருமை தானே அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லவும், இங்க ராஜாங்கம் வந்துட்டு, அது வந்து தலைவரே நான் படிக்க வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்தது உண்மைதான், ஆனா தலைவரே தமிழ் செல்விக்கும் சேதுவுக்கும் நடுவுல வாக்குவாதம், கொஞ்சம் குடும்ப பிரச்சனை, அதனால தமிழ்ச்செல்வி அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டா, அதனால என்னாலையும் படிக்க வைக்க முடியாத நிலைமை தலைவரே, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும், அட என்னப்பா ராஜாங்கம் இப்படி பேசுறியப்பா, ஆயிரம் தான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் உன் மருமக திறமையானவ, +2லயும் முதல் மார்க் வாங்கியிருக்கா, அதுக்கப்புறம் நீட் எக்ஸாம்லயும் நல்ல மார்க் வாங்கியிருக்கா, இதையெல்லாம் பாக்குறத விட்டுட்டு என்னமோ உன் பையன் சேது சொன்னாங்கிறதுக்காக ஏன்பா உன் மருமகளை நீ கஷ்டப்படுத்துற, பாவம்பா தமிழ் செல்வி, உன் மருமகளோட ஆசையை நீ நிறைவேத்து அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லவும், அது வந்து தலைவரேன்னு ராஜாங்கம் இழுக்கவும், சரிப்பா உன்னால முடியாதுன்னா விட்டுடு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ போனை வை அப்படின்னு சொல்லிட்டு தலைவருமே இங்க போனை வச்சிடுறாரு. இந்த பக்கம் பார்த்தா தமிழ் செல்வியோட மொய் விருந்து நல்லபடியா முடிஞ்சு மொய்களை கணக்கு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கணக்கு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இங்க தமிழ் செல்வி வந்துட்டு, அம்மா நாம எதிர்பார்த்த அளவுக்கு பணம் வரவே இல்லம்மா, இன்னும் 50,000 குறையுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சொல்லவும், அடியை அதை தாண்டி நானும் சொன்னேன், நம்ம என்னதான் மொய் விருந்து வச்சாலும் இங்க இருக்க ஜனம் அவ்வளவு தாண்டி வைக்கும், இன்னமும் நம்ம அதிகமா எதிர்பார்த்தா எப்படி? இங்க பாரு தமிழு, நான் சொல்றத கேளு, இந்த டாக்டர் அது இதுன்ற கனவை தயவு செஞ்சு விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி தமிழ் செல்வி கிட்ட சொல்லவும், உடனே அங்க இருந்த தமிழ் செல்வியோட தங்கச்சி வந்துட்டு, அம்மா ஏம்மா இப்படி பண்ற, அக்கா ஏற்கனவே மாமா விஷயத்துல ரொம்ப நொந்து போய் இருக்கு, இப்போ டாக்டருக்கு படிக்கணும்னு அது ஆசைப்படுது, அது ஆசைய நாம தாமா நிறைவேற்றணும், ஏம்மா இப்படி நான் சொல்றதையே கேட்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட தங்கச்சி சொல்லவும், அடியே நீ ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லாமே உன்னாலதான், நீ அப்பப்ப போன் பண்ணி தமிழ் செல்வி கிட்ட பேச போய் தான் அவ இப்போ டாக்டர் அது இதுன்னு படிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீ அமைதியா இருந்திருந்தா இந்நேரம் இவ இந்த நிலைமைக்கே வந்திருக்க மாட்டான்னு வசந்தி சொல்லவும், ஐயோ அம்மா இப்ப எதுக்காக நீ தங்கச்சியை திட்டிக்கிட்டு இருக்க, இங்க பாரு இப்போ என் கையில 50,000 இருக்கு, இன்னும் 50,000 தான் வேணும், அதை எப்படியாவது ரெடி பண்ணணும், கொஞ்சமாவது யோசிமா, யார்கிட்டமா கேக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி கேட்கவும், என்னடி மறுபடியும் என்ன போய் ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டு அவமானப்பட்டு வந்து நிக்க சொல்லிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ்செல்வியும் வசந்தியும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கும்போது தமிழ்செல்விக்கு தலைவர் போன் பண்றாரு. நான் தாமா தலைவர் பேசுறேன்னு அவர் சொல்லவும், ஆ சொல்லுங்க தலைவரேன்னு இங்க தமிழ் சொல்லவும், என்னம்மா நீ டாக்டருக்கு படிக்கணும்னா என்கிட்ட பண உதவி கேட்டிருக்கலாமே, நான் தாராளமா உனக்கு உதவி செஞ்சிருப்பேன், உன் மாமனார் ராஜாங்கம் உனக்கு உதவி பண்ணுவாருன்னு நினைச்சுதான் நானும் அமைதியா இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லவும், ஆ அது வந்து தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி ரொம்ப தயக்கமாவே பேச, இங்க பாருமா நீ எதுவும் சொல்ல வேண்டாம், எல்லாத்தையும் நான் ராஜாங்கம் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன், சரி அதை விடு, இப்போ உனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதுன்னு தலைவர் கேட்கவும், தலைவரே 1 லட்சம் தேவைப்படுது, அதுல 50,000 நான் மொய் விருந்து மூலமா ரெடி பண்ணிட்டேன்னு தமிழ் செல்வி சொல்லவும், எம்மா இங்க பாரு, நீ டாக்டருக்கு படிச்சு முடிக்கிற வரைக்கும் எவ்வளவு பணம் உனக்கு செலவாகுதோ அவ்வளவு பணத்தையும் நான் தாரேன், உன்ன மாதிரி படிக்கிற பொண்ணுக்கு உதவி பண்றதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்லவும் இங்க தமிழ் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாகுது. சரிங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் செல்வி போனை வச்சுட்டு, அம்மா நான் தான் சொல்லியிருந்தேன்ல கடவுள் நமக்கு உதவி பண்ணுவாருமா, அந்த தலைவர் எனக்கு கடவுள் மாதிரி வந்து நான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு அவர் வாயாலேயே சொல்லிட்டாருமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே நான் யார் முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு சவால் விட்டேனோ அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேமா அப்படின்னு தமிழ் செல்வி சொல்லவும் இங்க வசந்தி வந்துட்டு, என்ன தமிழ் சொல்ற, உண்மையாவா, அவ்வளோ பெரிய மனுஷன் உனக்கு வந்து உதவி பண்றேன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், ஆமாமா நான் நல்லா படிக்கிறது தெரிஞ்சு அவர் என்ன எப்பவுமே பாராட்டுவாரு, இப்போ எனக்காக உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, இனிமே நான் கவலைப்பட மாட்டேன், இனி டாக்டர் ஆகுறது மட்டும்தான் என்னோட ஒரே லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க தலைவர் தமிழ்செல்விக்கு உதவி பண்ண போற விஷயம் தெரிஞ்சதும் ஈஸ்வரி கிட்ட சித்ரா வந்து, அம்மா தமிழ்செல்வி டாக்டர் ஆயிடுவா போல இருக்குமா, அந்த தலைவரே தமிழ்செல்வியோட படிப்புக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காருமா, பேட்டியும் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், என்ன சொல்ற சித்ரா, உண்மையாவான்னு ஈஸ்வரி கேட்கவும், அட ஆமாமா நான் இப்பதான் நியூஸ் பார்த்தேன்னு சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா கருப்பு வந்துட்டு சேது கிட்ட, சேது நீங்க தான் தமிழ் செல்விக்கு உதவி பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கிட்டீங்க, ஆனா தலைவரே தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்க வைக்கிறதுக்கு உதவி பண்றேன்னு ஒத்துக்கிட்டாருன்னு கருப்பு சொல்லவும், இங்க பாரு மாமா, யாரு எது வேணாலும் ஆயிட்டு போகட்டும், எதுக்காக தேவையில்லாம அவளை பத்தி என்கிட்ட வந்து பெருமையா பேச சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது, யாராவது டாக்டர் ஆகட்டும் ஆகாம போகட்டும்னு சேது சொல்லவும், சேது நீ பேசுறது தப்புப்பா, தமிழ் செல்வி உனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கா, ஆனா நீ அவளை முழுசா ஒதுக்கிட்ட, வேண்டாம்ப்பா, இது நல்லதுக்கு கிடையாதுன்னு கருப்பு சொல்லவும், இங்க பாரு மாமா, இனிமே அவளை பத்தி நீ பேசுறதா இருந்தா இந்த ரூமுக்குள்ள வராத, வயிற்றுல துணி மூட்டைய வச்சுக்கிட்டு என்னையும் என் குடும்பத்தையும் ஏமாத்தி இருக்கா, அவளை எல்லாம் இனிமே என் வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்னு சேது சொல்லவும், இங்க கருப்பு வந்து என்னடா இது இப்படி ஆகி போச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு.